உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
தொடர்ந்து பயணிங்கள், மனம் சோர்வடையாதீர்கள். எப்பவுமே நெகட்டிவா பார்க்காதீங்க, பாசிட்டிவா பாருங்க, பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. எது நம்மளுக்கு முன்னால எவன் அந்த அந்த வேக இதுல ஓடுறானோ அவனை பாருங்க. எவன் பின்தங்கிட்டானோ அவனை பார்க்காதீங்க. அவனை பார்த்தா நம்மளுக்கு டைம் வேஸ்ட். திரும்பி பார்த்தாலே போச்சு வாழ்க்கை. பார்க்க வேணாம். எப்ப திரும்பி பார்க்கணும்னா, என்னை போல ஃபார் எக்ஸாம்பிள் என்னையும் சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஒரு நல்ல நிலைக்கு வந்த பிறகும் கூட இப்ப நம்ம elango சொன்னார்ல, vadachennai என்று சொல்லிக்கொள்ள அக்காவுக்கு ரொம்ப பெருமைன்னு. நான் என்ன அவர்கிட்ட சொன்னேன்? நான் வந்து அவர்கிட்ட நான் சொல்லல. அவர் முகநூல்ல என்னை உற்று கவனிக்கிறார். ஏன்னா vadachennaiக்காக நான் எடுத்துக்கொள்கிற அந்த என்னுடைய அந்த பிராயசித்தம் சொல்லுவாங்களே, இது ஒரு வேலை அது எனக்கு. நான் ஏன்னா என்னுடைய அடையாளத்தை நான் மறைக்க முடியாது. அடையாளம் ரொம்ப முக்கியம். அடையாளம் முக்கியம் வாங்கல, அந்த மாதிரி என்னுடைய அடையாளம் நான் vadachennaiக்காரி என்று மிகவும் பெருமை அடைகிறேன். நான் ஐநா சபையில 2 முறை பேசினேன். அந்த ஐநா சபையில 2 முறை பேசும்போது I am a black woman who come from பேசும்போது நான் vadachennai தான் குறிப்பிட்டேன். ஏன்னா நான் பிறந்தது vadachennai, நான் வளர்ந்தது vadachennai, என்னை ஆளாக்கியது vadachennai. vadachennai நீங்க நினைக்கிற மாதிரி ரவுடி இடமோ இல்லை, அது கேடி இடமெல்லாம் இல்ல. என்ன அடிக்கடி சொல்லுவாங்க, கட்சியில கூட சொல்லுவாங்க, அக்கா வந்து நல்லா பேசுவாங்க, கொஞ்ச நேரம் பொறுத்து மொத்தம் அவங்க அம்மான்வாங்க. எஸ் I will, நான் பேசுவேன். ஏன் பேசுவேன்னு சொன்னா, என்னால ஐநா சபையில போய் 3 நிமிடத்துல இந்தியாவில நடக்கிற டிஸ்கிரிமினேஷன் பத்தி பேச முடியுது ஆங்கிலத்துல அப்படின்னு சொன்னா, நான் ஏன் அந்த வார்த்தையை யூஸ் பண்றேன்னா, நான் குழந்தையா இருந்த போது என் காதுல முதல்ல கேட்ட வார்த்தை அது. எங்களுக்கு யாரும் நல்ல வார்த்தை சொல்லி கொடுக்கல. ஏன்னா எங்களை நீங்க சேரில விட்டு வச்சிருக்கீங்க. எங்க சேர்ந்தவங்க எங்களுக்கு யாரும் தமிழ் காய்ச்சல ஊத்துற எங்க காதுல. நாங்கள் கேட்ட வார்த்தை இதுதான். அதை நான் பேசுவேன். இப்ப இல்ல, நான் சாவர வரைக்கும் பேசுவேன். உன்னால என்ன பண்ண முடியுமா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ற பொம்பளை நான். நான் அதை பெருமை அடைகிறேன். நான் ஒரு நாளும் அதை பத்தி நான் சிறுமை தலை குனிஞ்சதும் இல்ல. நான் பயங்கர ஒரு பஜாரியா தான் இருப்பேன் கோர்ட்ல, நான் சண்டைக்காரியா தான் இருப்பேன் கோர்ட்ல, நான் ஒரு பிடாரியா தான் இருப்பேன் கோர்ட்ல. ஏன்னா எனக்கு வேண்டியது என் மக்களின் விடிவு, அதை வாங்கி பெற்று தர வேண்டும். அதுக்குத்தான் இடஒதுக்கீடு படிச்சு வந்திருக்கிறேன் நானு. இல்லையா? இல்லமா இல்லைன்னா இல்ல நானும் வக்கீல், நானும் வக்கீல், நானும் போயிருக்கலாம் இல்லையா? அதனால சமூக சேவை அப்படின்னா நான் எம்ஏ சோஷியல் படிச்சேன் ஸ்டெல்லா மேரிஸ்ல. சமூக சேவை இப்ப நீங்க பண்றீங்க, நான் உங்களுக்கு குறை சொல்ல விரும்பல. அது தானா வரும். நம்முடைய karunanidhi பாருங்க, 60 வயசுன்றாங்க, எனக்கு பக்குன்னுச்சு. என்னடா இது இவரு 60ன்றாங்க, அப்ப என் வயசு என்ன நினைப்பீங்களா நீங்க? இல்ல, I'm 55, எனக்கு 55 வயசு ஆகுது இல்ல. ஆனா மனசுல தெம்பு இருக்கு, தைரியம் இருக்கு, நான் ஓடிக்கிட்டே இருப்பேங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம்.